கடையநல்லூர் காதர் முஹித்தீன் குத்துபா பள்ளி வாசலினுடைய தலைமை இமாம், தென்காசி மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய துணை செயலாளர் மௌலவி அல் ஹாஃபில் KI Shahul Hameed Wahidi ஹஸ்ரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الله حاضري، الله ناظري، الله شاهدي، الله معي. இவ்வாண்டு பட்டம் பெறக்கூடிய சங்கைக்குரிய ஆலிம்களே, ஹாஃபில்களே, பட்டமளிப்பு விழாவினுடைய தலைவர் அவர்களே, முன்னிலையாளர்களே, வருகின்றிருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்களே, நிர்வாக பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வல்ல ரஹ்மான் இவ்விழாவை அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட விழாவாக ஆக்கி அருள் பாலிப்பானாக. சனது பெறக்கூடிய ஆலிம்கள், ஹாஃபில்கள் ஈருலகத்திலேயும் சிறப்பு பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. பட்டம் பெற்றவர்கள் இந்த சமூகத்திற்கு சிறப்பான சேவையாளர்களாக வலம் பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்கின்ற துவாவோடு, அன்பிற்குரியவர்களே, ஆலிம்கள் தங்களது பொறுப்பையும் தங்களது பலத்தையும் அறிந்து இந்த சமூகத்திற்கு செயல்பட வேண்டும் என்பதை இந்த விழாவினுடைய துவக்க செய்தியாக பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களின் கவனத்திற்கு கொண்டு வரலாம் என்று நான் எண்ணுகின்றேன். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கையிலே ஒரு கம்பு வைத்திருந்தார். அந்த கம்பை பற்றி ஹஜரத் மூசாவின் மதிப்பீடு எப்படி இருந்தது என்றால், அல்லாஹ் கேட்கிறார், வமா தில்க பியமீனிக யா மூசா, இது என்ன உங்களது கையில இருப்பது என்ற போது ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னது, இது கம்பு, இதை வைத்து எனது கால்நடைகளை அதற்குண்டான இரைகளை பறித்து போடுவேன், நான் சாய்ந்து கொள்வேன் என்பதாக சின்ன சிறிய காரியங்களை அந்த கம்பை வைத்து ஆற்றுவேன் என்று சொன்னபோது அல்லாஹ் அந்த கம்பியினுடைய பலத்தை முதலில் ஹஜ்ரத் மூசாவிற்கு புரிய செய்தார். இது சாதாரணமான கம்பல்ல, இந்த கம்பு மகத்தான மாற்றங்களை உண்டாக்கக்கூடியது என்று ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் புரிய வைத்தார். அன்பிற்குரிய பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களே, அதுபோல ஒரு ஆலிம் என்பவர் அவருடைய செல்வாக்கு என்ன, அவருடைய பொறுப்பு என்ன என்று சொன்னால் சாதாரணமானவைகள் அல்ல. ஏதோ ஒரு இடத்திலே நாம் சின்ன அளவிலே பணி செய்தோம் என்பதோடு நம்முடைய சேவைகள் குறுகி போய்விடக் கூடாது. மகத்தான சேவைக்குரியவர்கள் சங்கைக்குரிய ஆலிம்கள். இந்த தளத்தில் என்று மட்டுமல்ல, எல்லா இடத்திலேயும் எல்லா களத்திலேயும் நின்று பணியாற்றக்கூடியவர்கள் சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்கள். ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹனபி மத்ஹபினுடைய மிக முக்கியமான இமாம்களில் ஒருவர் ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஊருக்கு செல்கிறார். கடுமையான தாகம். அங்கே உள்ள ஒரு கடைக்காரரிடத்தில் குடிப்பதற்கு ஏதேனும் தாருங்கள், அப்படி நீங்கள் தந்தால் உங்களுக்கு ஒரு மசாலாவை, ஒரு மார்க்க சட்டத்தை சொல்கிறேன் என்று ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார். ஆனால் அந்த கடைக்காரர் சொன்னார், உங்களது மார்க்க சட்டத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் என்ன செய்ய முடியும், விலகி போங்கள் என்று சொன்னார். ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்தார்கள். இப்போது அந்த கடைக்காரர் சில நாட்கள் கழித்து அவருடைய மகனுடைய நிக்காஹ் வருகிறது. நிக்காஹுடைய நேரத்திலே அவர் மனமகிழ்வோடு சொல்கிறார், இந்த உலகத்தில் ஆக சிறந்த ஒரு பொருளை என் பிள்ளைக்கு, என்னுடைய பிள்ளைக்கு திருமண பரிசாக நான் கொடுப்பேன், அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னார். என் மனைவி தலாக் என்று ஒரு ஆர்வத்தில் சொன்னார். சொல்லி நிக்காஹுடைய நேரம் நெருங்குகிறது. இப்போது அவருடைய மனதுக்குள் எழுகின்ற கேள்வி, இந்த உலகத்தில் ஆக சிறந்த பொருள் என்ன? ஒவ்வொருவரும் சொல்கிறார், ஒருவர் தங்கம் என்கிறார், ஒருவர் வைரம் என்கிறார், ஒருவர் வைடூரியம் என்கிறார். எதைத்தான் கொடுப்பது என் பிள்ளைக்கு? ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தேடி செல்கிறார். இந்த ஊரில் ஒரு ஆலிம் இருக்கிறார், அவரிடத்தில் சென்றால் உங்களது பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று வழிகாட்டப்பட்ட போது ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தேடி சென்றார் அந்த கடைக்காரர். நாம் தேடி செல்வது இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பது தெரியாமலேயே, நாம் தேடி செல்வது அன்று நாம் கடைக்கு வந்த போது நம்மால் துரத்தப்பட்ட அந்த மனிதர் என்பதை தெரியாமலேயே ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தேடி வந்தார். பாடம் நடத்தி கொண்டிருந்தார் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அண்ணாந்து பார்த்தார்கள். அன்று நம்மை சாதாரணமாக ஏளனமாக பேசி துரத்தி அந்த கடைக்காரர் இருக்கிறார். அவரை கண்டுகொள்ளாமல் பாடத்தை தொடர்ந்தார். பாடம் நிறைவாய் முடிந்த பிறகு அந்த மனிதர் ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நெருங்கி, எனக்கு ஒரு சந்தேகம், அதை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற போது என்ன வேண்டும் என்று கேட்டார்கள் ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
நான் என்னுடைய பிள்ளையுடைய திருமண பரிசாக இந்த உலகத்தில் ஆகச்சிறந்த ஒன்றை கொடுப்பேன் என்று சொன்னேன். சரி, ஏதே ஒன்றை கொடுப்பேன். அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னால் என் மனைவி தலாக்காக ஆகிவிடுவார் என்று சொல்லிவிட்டேன். இப்போதுதான் நான் சொன்னதனுடைய விபரீதம், என் வார்த்தையின் விபரீதம் இப்போதுதான் உணர்கிறது. எனவே நீங்கள் இதற்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னபோது அதற்கு முகமது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நான் பதில் சொல்லுகிறேன், இதற்கு ஒரு விடை தருகிறேன், ஆனால் எனக்கு 50,000 திருகம் தர வேண்டும் என்று சொன்னார். ஒரு சாதாரண மசாலாவிற்கு 50,000 திருகமா என்று அவர் அதிசயத்தில் கேட்டபோது என் கேள்விக்கு பதிலாக இதை நான் கேட்கவில்லை, சம்பளமாக நான் கேட்கவில்லை. ஆனால் எதற்காக வேண்டி கேட்கிறேன் என்று சொன்னால் உனக்கு மார்க்கத்தினுடைய மகிமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அந்த ஒரு நாள் உன் தலையிலே கொஞ்சம் தாகம் இருப்பதற்கு தண்ணீர் கேட்டபோது நீ மறுத்தாய், ஏளனமாக பேசினாய். ஆனால் மார்க்க சட்டத்தின் மதிப்பு என்ன என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி சொன்னேன் என்று ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்.
கேமரா வரும். எங்க உட்காந்துருக்கீங்க? இந்த பக்கம் உட்கார வேண்டியதானே? இந்த பக்கம் நல்லா தெரியுது.
பிறகு கேட்ட பணத்தை கொடுத்து பதிலை கேட்டபோது ஹஜ்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஒரு குர்ஆன் ஷரீஃபை கொடுங்கள், குர்ஆனை விட உலகத்தில் சிறந்த ஒன்று எதுவும் இருக்காது என்கின்ற ஒரு தீர்ப்பை சொன்னார்கள் இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
ஆமா, உட்காந்துருக்காங்க. அங்க ஆள் எந்திரிச்சிட்டா வந்து உட்காந்துருங்கண்ணா. இந்த பக்கம் சும்மா நடந்து வாங்களேன், படிக்கட்டு வரையும். ஆ,
கண்ணியத்திற்குரிய பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களே, மார்க்கத்தின் மதிப்பு என்ன, மார்க்க சட்டங்களின் மதிப்பு என்ன, குர்ஆனின் மதிப்பு என்ன, ஹதீஸின் மதிப்பு என்ன, ஒரு ஆலிமின் மதிப்பு என்ன என்பதை முதலில் ஆலிம்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
வந்து இங்க வாங்க ஒரு நிமிஷம். நான் தான் ஃபர்ஸ்டா உட்காந்துருப்பேன். வந்து பாருங்க, பேசிட்டு இருக்காருல பயானு,
சாதாரணமான ஒரு பொறுப்பாக, ஒரு சனதாக நாம் கருதிவிடக்கூடாது.
பயான் பேசிக்கிட்டு இருக்காருல்ல ஒருத்தர்,
மகத்தான பாக்கியம், இந்த சமூகத்திலே ஒரு மகத்தான மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய புரட்சி செய்யக்கூடிய அத்தாட்சியாக, ஷஹாதத்தாகத்தான் சனது உங்கள் கையிலே கொடுக்கப்படுகிறது.
அவர் தான் நான் கூட உட்காந்து பேசுறது இமாமு. ஆமா, வந்து பாருங்க, இந்த பக்கத்து வாங்க. யார் எந்திரிச்சிட்டாங்கன்னா உட்காந்துருங்க. சரி, எப்போ வைக்கிறேன்.
அன்பிற்குரியவர்களே, மகத்தான பேரரசராக இருந்த அக்பருக்கு முன்னால் இன்று உங்களது ஆட்சி 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஃபிர்அவுனுடைய ஆட்சியுடைய கெட்ட வாடையை நான் நுகர்கிறேன் என்று சொல்லக்கூடிய மகத்தான சக்தி இமாம் ரப்பானி சையத் அஹ்மது சர்ஹுந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருந்தது என்று சொன்னால் ஒரு ஆலிமுடைய பவர் என்ன என்பதை சையத் அஹ்மது சர்ஹுந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கியிருந்தார்.
எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
ஒரு அகண்ட முகலாய பேரரசு அரசனுக்கு முன்னால் நின்று பேசுகிறோம் என்று எண்ணமில்லை. ஒரு ஆலிமாய் சொல்ல வேண்டிய பொறுப்பை, சொல்ல வேண்டிய வார்த்தையை சொல்லி தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்கின்ற துணிச்சலோடு, ஒரு பொறுப்போடு இமாம் அஹ்மது சர்ஹுந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பேசினார்கள் என்கின்ற வரலாற்றை பார்க்கின்ற போது ஏன் இன்றைய காலகட்டத்தில் ஃபிர்அவுனுடைய ஆட்சியுடைய கெட்டவாடை அழிக்கவில்லையா? அப்படி என்றால் ஆட்சியாளர்களுக்கு முன்னால் நின்று உங்களது லட்சணம் என்ன என்பதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு சங்கைக்குரிய ஆலிம்களுக்கு இருக்கிறதா இல்லையா? அருமையானவர்கள், ஒரு நிகழ்வோடு முடிக்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக நடிகர் ரஜினிகாந்த் ஒரு அறிக்கை விட்டார். இன்று நாட்டில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் பள்ளிவாசலிலே பணி செய்யக்கூடிய முல்லாக்கள் தான் என்று சொன்னார். உலமா சபையை குற்றம் சாட்டினார். அவருக்கு உலமா சபை ஒரு பதில் கொடுத்தது. ஆம், இன்று போராட்டங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நாங்கள் தான், ஆலிம்கள் தான் காரணம். காரணம், இந்த நாட்டிலே முஸ்லிம்களது குடியுரிமை கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு, மக்களை அணிதிரட்ட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாய் நாங்கள் உணர்கிறோம் என்று ரஜினிகாந்திற்கு ஜமாஅத் உலமா சபை பதில் சொன்னது. அந்த பதிலை, அதில் உள்ள சத்தியத்தை புரிந்து கொண்டவர் உலமா சபையை அழைத்து பேசி நிறைய விவரங்களை தெரிந்து கொண்டார். எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், போராட்ட களங்களை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஆலிம்கள், சமூகத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஆலிம்கள். ஆலிம்களது பொறுப்பு என்பது மகத்தானது. அருமையானவர்களே, இந்த மதரசாவினுடைய ஸ்தாபகர் சங்கைக்குரிய யூசுப் அன்சாரி ஹஜ்ரத் அவர்களது வாழ்க்கையை சொல்லி நிறைவு செய்கிறேன். அவர்கள் ஒரு மதரசாவினுடைய ஒரு உஸ்தாதாக இருந்துவிட்டு போய்விடுவோம் என்பதாக தங்களது வாழ்க்கையை முடித்துக் கொள்ளவில்லை. ஒரு பள்ளியினுடைய இமாமாக மட்டும் இருந்துவிட்டு நம்மை நாம் காலத்தை கடத்தி விடுவோம் என்பதாக இருந்துவிடவில்லை. ஒரு ஸ்தாபனத்தை, ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி காட்டுவோம், மகத்தான சேவையாளர்களாக நாம் வலம் வருவோம் என்கின்ற மகத்தான 50 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே என்ன வசதி இருந்திருக்கும்? எந்த வசதியும் இல்லாத ஒரு பகுதியிலே ஒரு மதரசாவை ஆரம்பிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை, அந்த அல்லாஹ்வின் மீது உண்டான தவக்குல், இது ஒரு ஆலிமுக்கு இருக்க வேண்டிய மகத்தான குணங்கள். எனவே பட்டம் பெறுகின்ற பரிசுகளே, உங்களது மதரசாவினுடைய ஸ்தாபகர், நம்முடைய மதரசாவினுடைய ஸ்தாபகர் யூசுப் அன்சாரி ஹஜரத் அவர்களது குணங்களை, வாழ்க்கையை பார்த்து நீங்களும் அதுபோல வாழ்ந்து காட்டுங்கள் என்கின்ற செய்தியோடு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு அக்பர்.